ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழில் பார்த்துருப்பீங்கள்ல, ஆமாம், இனிமே நம்ம சேனலில் டெலிவரி வீடியோஸ் இருக்காது. ஓகேவா? ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 1000 வீடியோஸ்க்கு மேலே நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். 3 இயர்ஸ் தொட போகுது. ஓகே, TN92pasanga YouTube channel start பண்ணி தொட போகுது. நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னோட அனுபவத்தை தான் ஷேர் பண்ணேன். ஓகேங்களா? யாருக்கிட்ட இருந்து எந்த ஒரு தகவலை வாங்கி நான் ஷேர் பண்ணலை. நானாக அதில் ஓட்டுறதை வச்சு எப்படி நடக்குது, என்னென்ன பிரச்சனை சந்திக்கிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா வந்து ஸ்டார்ட் பண்ணி கற்றுக்கிட்டதை. ஏன்னா நான் ஒரு நேரம் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு சொல்லித்தரக்கு ஒருத்தர்கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்டால் கூட ஆன்சர் பண்ணக்கு டைம் எடுத்து கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஒர்க் பார்க்கணும், எனக்கு அடுத்தடுத்த ஆர்டர் இருக்குது, அந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க, நிறைய ரீசன் சொல்லியிருக்காங்க. ஓகே, அதனால தான் நான் அதை ஒரு அனுபவமாக ஷேர் பண்ணலாம் சொல்லிட்டு வீடியோ பண்ணேன். ஓகே, ஆரம்பத்தில் போர்ட்டர் தான் நம்ம வீடியோ இருக்கும், நம்ம சேனலை பார்த்ததுன்னு தெரியும். ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு, அதாவது போர்ட்டர் வீடியோ பார்த்து வந்தவங்களுக்கு போர்ட்டர் வீடியோ தான் நான் ஃபர்ஸ்ட் பண்ணது. நம்ம சேனலில் அதான் இருக்கும் ஃபர்ஸ்ட் டெலிவரி ஒர்க்கில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா zomato videos வந்து அதிகமாக இருக்கும், போர்ட்டரை விட zomato videos அதிகமாக இருக்கும். அதேமாதிரி நீங்கள் zomato பார்த்து நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நிறைய இருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா swiggy videos இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்த அந்த குவிக்கர் ஒரு ஆப் இருக்குல்ல, அது ஒன்று. அப்புறம் வந்து rapido food delivery, so சேடா பாக்ஸ் வீடியோ, இந்த மாதிரி டன்சோவில் ஜாயின் பண்ணது, இந்த மாதிரி இருக்கிற டெலிவரி ஒர்க்ஸில் வந்து நம்ம எல்லாமே ஜாயின் பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். ஓகேவா? ஸோ அதில் அதிகப்படியாக நம்ம போட்டது போர்ட்டர் அண்ட் வந்து zomato தான் அதிக வீடியோவாக இருந்திருக்கும். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், லாஸ்ட் டைம் வந்து என்னுடைய சேனலில் என்னுடைய ஐடி வந்து பிளாக் பண்ணியிருந்தாங்கல்ல. ஆமாம், அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அது சம்மந்தமாக யாருக்கும் என்னால் வந்து ஆன்சர் பண்ண முடியல. ஏன்னா நான் அதில் ஒர்க் பண்ணாதான் எனக்கு அதை பற்றி அனுபவம் சொல்ல முடியும். ஓகேவா? அதனால் அதை விட்டாச்சு. அதுக்கப்புறம் swiggy, இப்போ நான் அதான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் ஓட்டுறது swiggy தான். பட் இப்போ ஏன் அப்புறம் ஸ்விக்கியை பற்றி ஏன் வீடியோ போடலாம் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை ஏன் போடாமல் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நான் ஒவ்வொன்று இப்போ நான் போர்ட்டர் ஓட்டினா போர்ட்டரை பற்றி அதில் உள்ள பிரச்சனையை பற்றி ஃபுல்லாக வீடியோ போடுவேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து zomato ஓட்டுச்சுல அது ஃபுல்லாக அதில் உள்ள பிரச்சனைகள் மட்டும் நான் கரெக்டாக போடுவேன். என்னன்னா ஒரு நமக்கு என்ன எதை பற்றி பேச போகிறோம், கான்செப்ட் வந்து ஒரு ஒரு இது ஒர்க் பண்ணுறோம், அதில் என்ன பிரச்சனை இருக்குது, அதை எப்படி நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோ பண்ணுவோம். ஆனால் அப்படி போட்டாலே இங்கே என்ன பிரச்சனை வருதுன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு, வந்துட்டு நம்மளை வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து நம்மகிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா swiggy தான். போர்ட்டர் வந்து இருக்கு, போர்ட்டர் ஐடி இருக்கு, ஆனால் நான் தான் போர்ட்டர் ஓட்டாம விட்டேன், அவங்க எதுவும் சொல்லலை. zomato ஐடியை பிளாக் பண்ணி விட்டாங்க. ஸோ swiggy ID இப்போதைக்கு இருக்குது அண்ட் rapido இருக்குது. ஸோ rapido ஓட்டினாலும் ஓட்டிக்கலாம், rapido food delivery ஓட்டினாலும் ஓட்டிக்கலாம், பைக் டாக்ஸி ஓட்டினாலும் ஓட்டிக்கலாம். ஸோ ஸ்விக்கியில் வந்து ஃபுட் டெலிவரி ஓட்டினாலும் ஓட்டிக்கலாம். இப்போ அதான் கரண்ட் டைம் ஓட்டிட்டு இருக்கேன், ஸ்விக்கியில் அதான் ஓட்டிட்டு இருக்கேன். சரி போதுமே, இப்போதான் வந்து நம்ம ஆரம்பித்த கால டைம்ல தான் வந்து இது சொல்லிக் கொடுக்குறதுக்கு யாருமே இல்லை. ஃபுட் டெலிவரி பற்றி, ஃபுட் டெலிவரி எந்த ஒரு டெலிவரி பற்றியும் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை யூடியூப்ல. இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க.
நம்மளை விட நிறைய பேர் உள்ள இருக்கிறாங்க ஃபுட் டெலிவரி பற்றி. ஒவ்வொருத்தரும் அவங்களோட அனுபவத்தை போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து இப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஃபுட் டெலிவரி வீடியோ போடுறத விட்டுறலாம், அதர் வீடியோஸ் நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஃபுட் டெலிவரி வீடியோ நம்ம பண்ணுறது இனிமேல் மேபி 1-2 வீடியோ வரலாம் இடையில, மற்றபடி வந்து ஃபுல்லாக வந்து ஃபுட் டெலிவரி வீடியோவில் வராது. நான் இது வரைக்கும் நான் zomato வீடியோ ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் swiggy video 1 2 video தான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய வீடியோ போடல. இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோவே மாறி மாறி வந்திருக்கும். நிறைய நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, ஒரு சிலவங்க பார்த்துருப்பீங்க. ஸோ ஏன்னா யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் போடணும். ஏன்னா என்ன இப்போ நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே நான் யூஸ் பண்ணதை ஒரு உங்களுக்கு பண்ணுறேன். ஓகேங்களா? நான் யூஸ் பண்ணதை அது வந்து ஓகே நல்லா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன், நீங்களும் பார்த்து இது பண்ணிக்கிறீங்க. ஓகே, பயனுள்ளதாக கொடுப்போம் முக்கியமாக முடிஞ்ச அளவுக்கு. ஓகே, ஸோ அதனால வந்து இனிமேல் நம்ம சேனலில் வந்து ஃபுட் டெலிவரி வீடியோஸ் எந்த ஒரு டெலிவரி வீடியோஸும் அதிகமாக இருக்காது. நான் ஒன்று ஒரு ப்ராடக்ட்டோ இல்லை நான் என்ன வாங்கி யூஸ் பண்ணுறேனோ அதை உங்களுக்கு சொல்கிறேன், அதோட உண்மைத்தன்மை சொல்கிறேன். ஓகேவா? அது வந்து நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க, நானும் தெரிஞ்சுப்பேன், ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். ஃபுட் டெலிவரி போயிட்டு அதை பற்றி பேசுனதுனால வந்து நிறைய பேர் வந்து உள்ள வாரீங்க, நல்ல விஷயம்தான். ஒரு சிலவங்க ஃபுல்லாக எடுத்து பண்ணுறது கேட்குறீங்க, ஐடியா கேட்டீங்க. எல்லாருமே நான் வந்து அதில் இருக்கும்போது கரண்ட்டாக இருக்கும்போது எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தேன். ஓகேவா? இனிமேல் நம்ம அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அதில் தான் ஒர்க் பண்ணால் கூட அதை பற்றி நம்ம பேச வேணாம், எந்த ஒரு வீடியோவும் பண்ண வேணாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. ஓகேவா? ஸோ நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அதோட பிரச்சனை வந்து பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நல்லாவே பேசுகிறாங்க, பேசட்டும், பாருங்க. ஸோ வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் எப்பவும் போல உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நான் நம்ம சேனலை எப்பவும் போல தான் நான் பண்ண போகிறது. எப்படின்னா, யார் சொல்கிறத வச்சு நான் பண்ண போகிறது இல்லை. நானா ஒரு நீங்கள் எந்த ஒரு வீடியோ பண்ணாலுமே எனக்கு தெரிஞ்சு நான் கொஞ்சம் அதில் அனுபவப்பட்டு அதை உங்களுக்கு கொடுக்குறேன். ஒன்று நான் வாங்கின பொருளாக இருக்கும், இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு ஓகேங்களா, அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா யாரும் சொல்லி நான் எந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யாரும் பண்ண போகிறது இல்லை. ஸோ அதனால நம்பி நம்ம சேனலை பாருங்க, எப்பவும் போல சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் வந்து இந்த வருஷத்தோட 3வது வருஷம் வந்து டிசம்பர் வந்துச்சுன்னா கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓகேங்களா? 3 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓகே, ஸோ நிறைய நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைபருக்கு நிறைய கம்மியா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம சேனலை பாக்குறவங்க எல்லாமே வந்து ஒரு அவங்களுக்கு தேவை இருக்குன்னா, இப்போ ஏதாவது ஒரு தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தேடுறோம் இங்கிலீஷ் கத்துக்கணும் அப்படின்னு தேடுறோம் வச்சுக்கோங்களேன், ஸ்போக்கன் இங்கிலீஷ் தேடுவோம். அப்போ அந்த வீடியோ எப்போ தேவைப்படும்னா இந்த மாதிரி சர்ச் பண்ண முடிச்சுலாம் தேவைப்படும். அதே மாதிரி இந்த ஃபுட் டெலிவரி வீடியோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்போ அவங்க உங்களுக்கு தேவைப்படும் பார்த்தீங்கன்னா, என் வீடியோ தேவைப்படும் பார்த்தீங்கன்னா, நீங்க எப்பமாச்சும் ஒர்க் பண்ணலாம், உங்களுக்கு இந்த என்ன பிரச்சனை இருக்கு அப்படி அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்றதுக்கு யாராச்சும் போட்டிருக்காங்க அப்படி சர்ச் பண்ண முடிச்சது தான் நம்ம வீடியோ உங்களுக்கு தேவைப்படும். அதனால வந்து நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைபர் இருக்க மாட்டாங்க. ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இருந்தாலும் வந்து அது எப்போ தேவைப்படுதோ அப்பதான் நம்ம சர்ச் பண்ணி பார்ப்போம் இல்லையா? ஸோ அதை விட பொழுதுபோக்கான வீடியோஸ் வந்து நம்ம நிறையா நம்ம தேடவே மாட்டோம், சும்மாவே வந்து ஸ்க்ரோல் பண்ண முடிச்சல பார்ப்போம், அதிகமாக விரும்பி பார்க்கறது. அண்ட் சப்ஸ்கிரைபரும் அதிகமாக இருக்கும் சேனல்ல தான். ஓகே, ஸோ அதனால வந்து அப்படியே நம்ம வந்து மாற்றிக்கலாம்.
பொழுதுபோக்கு அப்படிங்கிறத பொழுதுபோக்க ஒரு பிரோஜனமுள்ள பொழுதுபோக்கா நம்ம சேனல்ல கொடுக்கலாம் வீடியோவை அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஓகேவா? நம்ம சேனல்ல வர்றது எல்லாமே கொஞ்சம் நல்லாவே நல்லா எப்படி சொல்றது, பிரோஜனம் பயனுள்ளதா இருக்கும். ஓகே, நான் யூஸ் பண்ணது அந்த மாதிரி அனுபவப்பட்டதை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அப்படியே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பழைய வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு தேவைப்படும் போது உங்க நண்பர்களுக்கோ உங்களுக்கு யாருக்கோ பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோஸ் வந்து என்னைக்குமே ஆரம்பத்துல நம்ம வந்து கொடுத்தது எல்லாமே கரெக்டா இருக்கும். இப்போ இடையில அப்டேட் வந்துருச்சுன்னா அதுக்கு மாற்றம் இருந்தால் நம்மளால வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நான் இப்போ அதில் கரெக்டாக ஒர்க் பண்ணல. நிறைய மாற்றங்கள், ஒரு சில மாற்றங்கள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. அந்தந்த மாற்றங்களை வந்து நம்ம பண்றதுக்கு காரணம் நம்ம அப்பப்போ அப்டேட்ல இருந்தோம்னா மட்டும் தான் பண்ண முடியும். இப்போ அப்டேட்ல நம்ம அதில் இருக்க முடியாது. அதனால வந்து அந்த அப்டேட் கொடுக்கவும் முடியாது உங்களுக்கு. ஓகேவா? அதுலேயே இருந்தால் மட்டும் தான் கொடுக்க முடியும் அப்டேட்டு. ஸோ அதுலேருந்து நம்ம வெளியே வரதுனால அந்த அப்டேட் உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஸோ அதன் காரணத்தினாலே பாதி வந்து நம்ம வந்து டெலிவரி ஒர்க் வீடியோஸ் வந்து விடுறோம். ஓகேங்களா? ஓகே, வேற என்ன சொல்றது, எப்பவும் போல உங்க அன்பும் ஆதரவும் இருந்துகிட்டே இருக்கணும். ஓகேவா? ஸோ மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ்லாம் சந்திக்கிறேன். ஓகேவா? மறக்காம நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு வீடியோ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகேவா? உங்க நண்பனா கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி நான் என்ன தோணுதோ அப்படி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? உங்க நண்பனா, ஃப்ரெண்டா, ஃப்ரெண்ட் நண்பன் ரெண்டுமே ஒன்று தான். உங்க சகோதரனா எடுத்துக்கோங்க. எப்படின்னா உங்களுக்கு தோணுதோ, உங்க தம்பியா எடுத்துக்கலாம். ஸோ எந்த மாதிரி உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி நான் சொல்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, கரெக்டா இருக்கு அப்படின்னு நம்புறவங்க என்ன உங்களுக்கு எப்படி தோணுதோ, என்ன மாதிரி கூப்பிடணும், அன்பா கூடணுமோ அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் அதே மாதிரி இவர் நல்லா பேசுறாரு, நல்லா தகவல் வந்து கரெக்டா இருக்கும், பிரோஜனமா இருக்கும், இவரை கான்டாக்ட் பண்ணா உடனே ஆன்சர் பண்ணுவாரு, அந்த மாதிரி நம்பி நீங்க என்ன சேனலை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே வந்து கடைசி வரைக்கும் நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நீங்க கேட்குற கேள்விக்கு கமெண்ட்ஸுக்கும் சரி, அண்ட் அதை உங்களுடைய சந்தேகங்களை வந்து இன்ஸ்டாகிராம்ல கேட்கும்போது அதுலேயும் சரி, நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். ஸோ ஒரு சிலவங்களுக்கு வந்து நான் தாமதம் பண்ணியிருக்கலாம், ஒரு சிலவங்களுக்கு வந்து உடனே பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃப்ரீயா இருந்தால் கண்டிப்பாக உடனே பண்ணுவேன். கொஞ்சம் பிஸியாக இருக்கிற டைம்ல ஏதாச்சும் பண்ணிட்டு இருந்தேன்னா கொஞ்சம் தாமதமாக ரிப்ளை வந்திருக்கும். ஓகேங்களா? எல்லாருமே நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா உடனே ரிப்ளை வேணும், பதில் வேணும்னு நினைச்சிருப்போம். ஓகேங்களா? எல்லாருக்குமே உடனே பதில் கொடுக்கணும்னா நம்ம அதே எல்லா டைம் ஃப்ரீயா இருந்தால் மட்டும்தான் உடனே உடனே பதில் கொடுக்க முடியும். ஓகேவா? இருந்தாலும் வந்து மன்னிச்சுக்கோங்க. நான் யாருக்காச்சும் லேட்டாக ரிப்ளை பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, வேற ஒன்றும் கிடையாது. So bye. So அடுத்து நம்ம மறக்காம எல்லாருமே வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, அதாவது சுதந்திர தினம் வருதுல்ல இந்த ஆகஸ்ட் 15, அந்த அன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஓகேங்களா? சர்ப்ரைஸ் உங்களுக்கு அப்படிங்கிறத விட எனக்கு இருக்கு. நான் அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த சர்ப்ரைஸோட வந்து நம்ம அன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறத அன்னைக்கு நைட் வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஓகேங்களா? ஓகே, பாய்.